சார் இந்த சார் இந்த திமுக அதாவது தேர்தல் சட்டமன்றத்தில் தே இது தேர்தல் வாக்குறுதி கூட திமுக அரசு இன்னும் நிறைவேற்றாத குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிக்காண்டி மக்கள்கிட்ட கருத்து கேட்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
கருத்துக்கள் இப்போ யார் கேட்குறாங்க?
கருத்து கேட்பு, அதாவது மக்கள் என்னென்ன இது திமுக
யாரு?
தேவைகள் என்ன இருக்குன்னு சொல்லி திமுக வந்து மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கறாங்க, அறிக்கை ரெடி பண்றாங்க.
திமுக வந்துட்டு
ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. புதிதாக கருத்துக்கள் கேட்டு அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் மக்களிடையே பெரும் குழப்பமாக இருக்கிறது.
சார் இந்த சார் இந்த பட்ஜெட் சார்
ஏன் அந்த ஆளுநர் வந்து தொடர்ந்து வந்து ஆளுநர் நிகழ்ச்சிகளை ஃபுல்லா வந்து அமைச்சர் புறக்கணிச்சுட்டே வராரு. இன்னைக்கு வந்து ஒரு பட்டமளிப்பு விழா, தொடர்ந்து இந்த பட்டமளிப்பு விழாக்களை வந்து அமைச்சர்கள் புறக்கணிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரை தான் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும்.
சார் சார் சார்
சார், அனைத்து கட்சிகளும் வந்து கூட்டணி தொடர்ந்து பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்க. நீங்க இன்னும் அதிமுக ஒன்றிணைப்போம்னு சொன்னீங்க, என்ன நிலைமையில இருக்கு சார் கூட்டணி?
ஒருங்கிணைப்புகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பினரும் எங்களுடன் இணைந்து வரக்கூடியவர்களும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பாஜக உங்களோட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ சசிகலாவும் டிடிவியும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார்?
இன்றைய சந்திப்பு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவகத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்று திரும்பி வந்த வழியில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
ஏன் அனைவரையும் ஒன்றிணைப்போம்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்ப மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இதே அதிமுக நீங்க ஒன்றிணைக்கும் போது நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா? என்ன மனநிலை?
அவர் அவர் என்ன மனநிலையில் இருக்கின்றார் என்பதை நீங்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் கேட்டு தெரிந்து சொல்ல வேண்டும். எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் சொல்லிவிட்டோம் பல கூட்டங்கள்.
அது புதுச்சேரியில வந்து பத்தாம் தேதி வந்து பாஜக அரசுக்கு எதிராகவே மத்திய அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி. சார் சார் இந்த மத்திய அரசு அறிவித்த பட்ஜெட் வந்துட்டு போதுமானதா இல்லை, மக்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இது இடைக்கால பட்ஜெட் தானே. இது இடைக்கால பட்ஜெட். இந்த மார்ச் வரைக்கும், அதுக்கு பின்னாலே தேர்தல் நடைபெற்று மறுபடியும் புதிய பட்ஜெட், முழுமையான பட்ஜெட் வருவது வரைக்கும் நிதி கோரப்படுகின்ற பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட்டை கருத வேண்டும்.
சசிகலாவோட அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார் தொடங்கும்? கூட்டணி சம்பந்தமா தேர்தல்.
உங்களிடம் சொல்லிவிட உங்களிடம் சொல்லிவிட்டுத்தான் செல்வோம், ரகசியம் ஏதும் இல்லை.